الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، اللهم صل على سيدنا محمد شمس الأنبياء بدر المرسلين وختم الأولياء وافتخار المتقين تاج الأمة شفيع المذنبين شفيعي يوم القيامة. الله يا رب. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானது. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், இமாம்கள், தாபியன்கள், வலிமார்கள் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகுமாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இன்றைய நாளில் தன் புறத்திலிருந்து இறக்கிக் கொண்டிருக்கக்கூடிய எல்லா வகையான பாக்கியங்களையும் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இன்றைய நாளில் தன் புறத்திலிருந்து இறக்கிக் கொண்டிருக்கக்கூடிய துர்பாக்கியங்கள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம்முடைய குடும்பத்தினரையும் பாதுகாத்தருள்வானாக. வாழும் காலம் வரை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து அதன் அடிப்படையிலேயே வாழ்ந்து அதை சொல்லியே மரணிக்கின்ற பாக்கியத்தினை வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. நம்முடைய இறுதி முடிவை நல்ல முடிவாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளித்து பேரானந்தம் கொள்ளக்கூடியவர்களில் நம்மை அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வான். மீண்டும் மீண்டும் ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய நசீபையும் மீண்டும் மீண்டும் பைத்துல் முகத்தஸை சியாரத்து செய்கின்ற பாக்கியத்தினையும் வல்ல அல்லாஹ் தஆலா தந்துருவானாக. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினம் நம்மிடையே வர இருக்கின்றது. இந்தியா சுதந்திரம் அடைந்து எழுபத்தி எட்டு வருடங்களை கடந்து விட்டோம். எந்த நோக்கத்தை அடிப்படையாக கொண்டு நம்முடைய தாத்தன் பாட்டன்கள் முன்னோர்கள் அனைவரும் இந்தியாவுடைய சுதந்திரத்திற்காக வேண்டிய தங்களுடைய உயிர்களையும் உடைமைகளையும் பொருள்களையும் துறந்தார்களோ, தியாகம் செய்தார்களோ, அவைகளை அவருடைய சந்ததிகளாகிய நாம் அடைந்திருக்கிறோமா என்று கேட்டால் யோசிக்க வேண்டிய விஷயம்தான். நம்முடைய தாத்தன் பாட்டன் காலத்தில் அவர்கள் இருந்த அனுபவித்த சந்தோஷங்களும் சுதந்திரமும் ஏறத்தாழ இப்பொழுது இந்தியாவில் இஸ்லாமியர்களிடத்தில் மட்டும் பறிக்கப்பட்டு விட்டதோ என்று எண்ணுகிற அளவிற்கு சுதந்திரத்தினுடைய சூழ்நிலை இருக்கின்றது. கண்ணியத்திற்குரியவர்களே, பள்ளிக்கூடங்களிலும் கல்லூரிகளிலும் நாம் படித்து வந்திருக்கிறோம். நாம படித்த பாட புத்தகங்களிலெல்லாம் எந்த ஒரு இஸ்லாமியருடைய வரலாறும் சுதந்திர போராட்டத்திற்காக வேண்டி பாடுபட்ட எந்த ஒரு இஸ்லாமியருடைய வரலாறும் நாம் பார்த்ததே இல்லை. அதே போல சுதந்திர தினம், குடியரசு தினம் சொல்லி வந்துருச்சுன்னா ரேடியோவில இருந்து தொலைக்காட்சிகள் மற்றும் இன்று இருக்கக்கூடிய சமூக ஊடகங்கள் எல்லாவற்றிலுமே சுதந்திரத்திற்காக வேண்டி போராடியவர் இவர்தான் அப்படின்னு சொல்லி சில பேரை பல பேர் காட்டுறாங்க. அதுல ஒரு பாயை கூட காட்டப்பட்டாங்க. ஒரு முஸ்லீமை கூட தொப்பி போட்ட ஒரு ஆசாமியவோ அல்லது முஸ்லீம் பெயர் தாங்கிய ஒருவரையோ காட்ட மாட்டாங்க. இது நம்ம காலங்காலமா நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். இதெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது நம்மளுடைய மனசுல என்ன தோணுதுன்னா, உண்மையிலுமே பாய்கள் எல்லாம் சுதந்திரத்துக்காக வேண்டி ரொம்ப கம்மியா பாடுபட்டு இருக்காங்களோ, ரொம்ப குறைவான ஆட்கள் தான் வேலை செஞ்சிருக்கிறாங்களோ என்று என்ன தோன்றுகிறது. ஆனா உண்மை அது வரல, உண்மை அது வரல. குஷ்வந்த் சிங் என்கிற ஒரு பத்திரிகையாளர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுகள்ல தன்னுடைய வீக்லி ஆஃப் இந்தியா என்ற பத்திரிகையில ஒரு கருத்தை எழுதியிருக்கிறார். என்னன்னா, இந்தியாவிலேயே தங்களுடைய சதவீதத்திற்கு அதிகமாக உயிர் தியாகம் செய்தவர்கள், தங்களுடைய சதவீதத்திற்கு அதிகமாக பொருளாதாரங்களை தியாகம் செய்தவர்கள் முஸ்லிம்கள் தான். அன்னைக்கு இந்தியாவில பார்த்தோம்னா, அன்னைக்கு இந்தியாங்கிறது பெருசு. மியான்மர், பாகிஸ்தான், இந்தியா, பங்களாதேஷ், அந்தமான் நிக்கோபார் இதெல்லாம் சேர்ந்ததுதான் அன்னைக்கு இந்தியா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுகளுக்கு முன்னால இவ்வளவு பெரிய பாரத தேசம், அகண்ட பாரதம் இதுதான். இவ்வளவு பெரிய இந்தியாவில அன்னைக்கு இருபத்தஞ்சு சதவீத முஸ்லீம்கள் இருந்தாங்க. அன்னைக்கு இருபத்தஞ்சு சதவீத முஸ்லீம்கள்ல இந்தியாவினுடைய சுதந்திரத்துக்காக வேண்டி பாடுபட்டவர்கள் ஐம்பது சதவீதத்திற்கு அதிகமா. ஆனா இன்னைக்கு நம்முடைய பெயர்கள் எங்கேயாவது பதிவுல இருக்குதா என்று பார்த்தால் எல்லாமே இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. எல்லாமே இருட்டடிப்பு. இவ்வளவு பெரிய தியாகத்தையும் இவ்வளவு பெரிய சதவீதத்திற்கு அதிகமாக முஸ்லிம்கள் இந்திய சுதந்திரத்தில் பாடுபடுவதற்கும் என்ன காரணம்? இதுக்கு என்ன காரணம் அடிப்படை? ஏன்னா நம்மளை விட சாதி ரீதியாக மற்றவர்கள் அதிகமாக இருக்கிறாங்க, ஆனா நாம குறைவா இருக்கிறோம். ஆனா நாம தான் அதிகமாக சுதந்திரத்துக்காக வேண்டி பாடுபட்டிருக்கிறோம். இதுக்கு என்ன காரணம் என்று கேட்டால், இந்தியாவுடைய ஆட்சி ஏற்கனவே இஸ்லாமியர்களிடம் இருந்தது. எட்நூறு வருஷமா முஸ்லிம்கள் தான் ஆட்சி செஞ்சுக்கிட்டு வந்தாங்க. இஸ்லாமியர்களிடத்திலிருந்து தான் வெள்ளைக்காரன் ஆட்சியை பிடிக்கிறான். அவன் ஒரு இருநூறு வருஷம் ஆட்சி செஞ்சிருக்கிறான். எட்நூறு வருடங்கள் அவர்கள் ஆட்சியை செய்த போது எந்த ஒரு இந்திய பிரஜையும் அவர்களிடத்திலிருந்து ஆட்சியை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கவே இல்லை, ஆசைப்படவே இல்லை, இந்த மாதிரியான ஒரு உணர்ச்சி ஏற்படவே இல்லை. காரணம், எந்த பகுதியில் வாழ்கிற முஸ்லீமாக இருந்தாலும் அந்த பகுதியில் வாழ்கிற எல்லா மக்களுக்குமான நீதி நியாயத்தை சரியாக வழங்கி கொண்டிருந்தார். அதனால இவங்க முஸ்லீம்களே இருக்கட்டும் அப்படின்னு எல்லா சாதிக்காரங்களும் நினைச்சாங்க. ஆனா கிறிஸ்தவர்கள் இந்த ஆங்கிலேயர்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்ததிலிருந்து இவர்களிடந்து விரட்டணும், இவர்களை புறக்கணிக்கணும், இவர்களை நாட்டை விட்டு விரட்டணும் என்று அரும்பாடுபட்டவர்கள் எல்லாருமே தான் பாடுபட்டாங்க. காரணம், ஆங்கிலேயர்களிடத்தில் நீதமான நியாயமான ஆட்சி இல்லை. அந்த எட்நூறு வருஷம் ஆட்சி இருக்க வைத்ததற்கும் இருநூறு வருடம் கூட இவர்களால் தாக்கு பிடிக்க முடியாததற்கும் காரணம் ரெண்டு பேருடைய ஆட்சியின் நீதம் தான் காரணம். அந்த வகையில முஸ்லிம்களிடத்திலிருந்து ஆட்சி போனதுனால முஸ்லிம்கள் தங்களுடைய முஸ்லிம்களுக்கு ஆட்சி பொறுப்பு மீண்டு வர வேண்டும் என்று பாடுபட்டார். அதே போல இந்திய உலக அளவுல உலக அளவுல கலீஃபா என்கிற முஸ்லிம்களுக்கு ஒரு தலைமையகம் இருந்தது. இன்னைக்கு உலகத்திலேயே ஒரு தலைமையகம் இல்லாத ஒரு இனம் இருந்ததுன்னா முஸ்லிம்கள் தான். உலக அளவுல ஒரு தலைமையகம் இருந்தது. துருக்கியில இருந்து வருவாங்க, அவங்கதான் கலீஃபா. அந்த கலீஃபா முறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல கடைசி கலீஃபாவாக அப்துல் ஹமீத் என்பவரிடத்திலிருந்து இந்த ஆங்கிலேயர்கள் தான் அகற்றினார்கள். அதனால இந்தியாவை ஆட்சி செய்து கொண்டிருந்த ஆங்கிலேயர்கள் மேல முஸ்லிம்களுக்கு ரொம்ப கோபம். ஏற்கனவே இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களுடைய ஆட்சியை பிடிச்சவனே இவன் தான். உலகில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய கலீஃபா முறையை அகற்றியவர்களும் இந்த ஆங்கிலேயர்கள் தான் என்பதின் காரணமாக இந்த ஆங்கிலேயர்களை விரட்டி அடிக்கின்ற வேகம் முஸ்லிம்களிடத்துல அதிகமா இருந்துச்சு. இதனுடைய பிரதிபலிப்பா என்ன செஞ்சாங்க, ஒவ்வொரு பள்ளிவாசலையும் இமாம்கள் பயன் செஞ்சாங்க. சுதந்திரத்திற்காக வேண்டி பாடுபடணும், உயர் தியாகம் செய்யணும்னு சொல்லி பாடுபட்டாங்க. அப்படி உச்சகட்டமாக என்ன செஞ்சாங்க, ஆங்கிலத்தை கற்காதே, அது ஆங்கிலேயனுடைய மொழி, அதை நீ கற்காத, படிக்காத, அதை ஹராம் அப்படின்னாங்க. அந்த மக்கள் ஏற்று செயல்பட்டார்கள், புறக்கணித்தார்கள் ஆங்கிலம் படிப்பது. அவனை மாதிரி பேண்ட் போடாதுன்னாங்க. முஸ்லீம்கள் பேண்ட் போடல. அதனாலதான் கடைசி வரல என்ன செஞ்சது, கிப்ஸ் லுங்கி சங்குமார்க் லுங்கி எல்லாம் இன்னைய வரல நிக்கிறதுக்கு காரணம் வந்து அந்த ஆளித்தாங்க போட்ட திட்டம் தான். இன்னைய வரல நம்ம கையில் கட்டிக்கிட்டு இருக்கிறோம். அதே போல இந்துக்கள் வேஷ்டி கட்டி கொண்டிருந்தாங்க. அது போலவே கிராப்பு வெட்டாதீங்க அப்படின்னாங்க ஆலிம்கள். திருத்தாதான் வளர்த்துட்டு இருந்தாங்க. அப்பதான் மொத்த தலைவர்கள் இப்படி வளர்த்துட்டு இருப்பாங்க. அங்க இருக்கிற மாதிரி கிராப்பு வெட்டக்கூடாதுன்னா மொட்டை அடிப்பாங்க, குடுமி வச்சுக்குவோம். இப்படி எல்லாம் முஸ்லிம்களிடத்துல இஸ்லாமிய ஆலிம்கள் பயான் செய்து பயான் செய்து பயான் செய்து ஒரு மிகப்பெரிய சுதந்திர போராட்டத்தை, சுதந்திர தாக்கத்தை இஸ்லாமியர்களிடத்தில் தொடர்ந்து ஏற்படுத்தி கொண்டே இருந்தாங்க. நல்லா கவனிக்கணும். பள்ளிவாசல்கள், எல்லா பள்ளிவாசல்களுமே இந்தியாவில இருந்த அத்தனை பள்ளிவாசல்களுமே சுதந்திர போராட்டத்தின் தளமாக இருந்தது. சுதந்திர போராட்டத்தினுடைய தளமாக இருந்தது. அடி கேந்திரமே அங்கதான். இந்த சுதந்திர போராட்ட தளமாக இருந்த சந்தர்ப்பத்துல இப்ப போனா கூட போய் பார்க்கலாம். உத்தரப்பிரதேசத்துல தேவ்பந்த்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல சூனி மஸ்ஜித் என்று ஒரு பள்ளிவாசல், ரத்தக்கரை படித்த பள்ளிவாசல் ஒரு பள்ளிவாசல் இருக்கு. அந்த பள்ளிவாசலுடைய இமாமும் இது போலதான் மக்கள் மத்தியில பிரச்சாரங்களை செஞ்சு சுதந்திர தாக்கத்தை உண்டு பண்ணிக்கிட்டே இருந்தார். அப்ப வெள்ளையர்கள் வந்து பின்னால பீரங்கிய வச்சு பள்ளிவாசல் முழுவதிலும் தொழுது கொண்டிருந்த அத்தனை முஸ்லிம்களை கொன்று சுட்டு எறிந்தாங்க. சுட்டு எறிஞ்சிட்டான். முன்னூறுக்கும் மேற்பட்ட முஸ்லிம்கள் அங்கே இறந்து போனாங்க. அந்த இறந்து போனதுல சுடப்பட்ட அந்த குண்டுகள் இன்னும் இருக்கின்றன அந்த சுவர்ல. அவர்கள் சுட்டு எரியும் பொழுது அவருடைய உடம்பிலிருந்து தெரித்த ரத்த கரைகள் இன்றும் அந்த பள்ளிவாசல் இருக்கு. பள்ளிவாசலுக்கு பேர் என்னமோ, ஆனா இன்னைக்கு ஹூனி மஸ்ஜித். ஹூனினா உருதுல ரத்த கரைன்னு அர்த்தம். ரத்த ரத்தக்கரை படித்த பள்ளிவாசல் என்றும் வருகின்றது. நம்ம நல்லா கவனிச்சு பார்க்கணும். எந்த ஒரு சீக்கியருடைய கோவில்களான குருத்வாராவில சுதந்திரம் குறித்து பேசல. அதே போல பௌத்தர்களுடைய விகார்ல சுதந்திரம் குறித்து பேசல. கிறிஸ்தவர்களுடைய சர்ச்சில் சுதந்திரம் குறித்து பேசப்படல. இந்துக்களுடைய கோவில்கள்ல சுதந்திரம் குறித்து பேசப்படல. ஆனா முஸ்லிம்களுடைய பள்ளிவாசல்கள்ல மட்டும்தான் இந்த பேசப்பட்டதும் மக்களை தன்னெழுச்சியாக உருவாக்கியதும் தொடர்ந்து நடந்து கொண்டே இருந்தது. அதனாலதான் பள்ளிவாசல்ல வந்து எரிச்சாங்க. இதே போல டெல்லியில ஒரு பள்ளிவாசல் இருக்கிறது, கூடி மஸ்ஜித்னு சொல்லி, ஜும்மா மஸ்ஜிதுக்கு ஏத்தாங்க. இன்னைக்கு போனாலும் அதையும் நம்ம பார்க்கணும். இதனுடைய விளைவாக என்ன ஆகி போச்சுன்னா, இந்த இருநூறு வருடங்கள்ல அந்த ஹூனி மஸ்ஜித் என்கிற பெயர்ல இந்தியாவில இன்னைக்கு இருநூறுக்கும் மேற்பட்ட பள்ளிவாசல்கள் இருக்கின்றன. மஸ்ஜித் நபவியை பார்த்துட்டு நம்மளாம் பள்ளிவாசல் கட்டணும், மஸ்ஜித் நபவியை பார்த்துட்டு நம்ம பள்ளிவாசல் கட்டணும். இந்த ஹூனி மஸ்ஜிதுங்கிற இந்த பெயரை மட்டுமே இருநூறுக்கும் மேற்பட்ட பள்ளிவாசல்களுக்கு பெயரை வச்சிருக்கிறாங்க. ஏன்னா அது ஒரு புனிதமான பள்ளிவாசல். முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் தன்னுடைய உயிர்களை நீத்த பள்ளிவாசல், அல்லாஹ்வுடைய பாதையில தங்களுடைய உயிர்களை கொடுத்த பள்ளிவாசல் என்பதன் காரணமாக அந்த பள்ளிவாசலுடைய பெயரை பல ஊர்கள்ல வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம் அந்த காட்சி. ஆகவே அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்தியாவுல முஸ்லிம்கள் தங்களுடைய தொழுகை, நோன்பு, ஜக்காத் எப்படி ஒரு கடமையாக பார்த்தார்களோ அது போலவே இந்தியாவின் சுதந்திரத்திற்காகவும் பாடுபடுவது ஒரு கடமையாக அவர்கள் நினைத்தார்கள். மிகப்பெரிய அளவுல முஸ்லிம்கள் போராடினார்கள். இதே போலவே நம்ம பார்த்தோம்னா இந்தியாவினுடைய சுதந்திரம் பல்வேறு வகைகளில் ஆர்ப்பாட்டங்கள் நடந்தன. ஒரே மாதிரி நடக்கல. ஒரு பக்கம் ஆர்ப்பாட்டங்கள் நடக்கும், இன்னொரு பக்கம் போராட்டங்கள் நடக்கும், இன்னொரு பக்கம் ரயில் மறியல் நடக்கும், இன்னொரு பக்கம் கள்ளுக்கடை மறியல்கள் நடக்கும். அதே போல ஒத்துழையாமை ஒத்துழையாமை இயக்கம் நடந்தது, கொடிப்போர் நிகழ்ந்தது. அதே போல சுதேசி, அஹிம்சை என்று பல வழிகள்ல மாநிலத்தினுடைய பல்வேறு இடங்கள்லையும் ஒவ்வொரு மாதிரி நடந்துகிட்டே இருக்கும். சுதந்திர போருங்கிறது ஒரே மாதிரியானதல்ல. இதுல நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் மட்டும்தான் ஆயுதம் ஏந்திய சுதந்திர போரை தொடங்கியவர். ஆயுதத்தாலையும் ஒண்ணு அடிக்கணும். சும்மா பட்டி பசி பட்டியுமா நம்ம ரோட்ல உட்காந்துட்டு கொடி பிடிச்சிட்டு இருந்தோம்னாக்க அவன் கடந்துட்டு போனான்னு போயிடுவான், வெள்ளைக்காரன் சாகட்டும் அப்படியே என்று சொல்லிட்டு போயிடுவான் என்று இருந்த சமயத்துல சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் மட்டும்தான் ஆயுதம் ஏந்திய போராட்டம் நடத்த வேண்டும் என்று ஆசைப்பட்டு என்ன செஞ்சாரு? அன்னைக்கு இருந்த இந்தியாவுல தனி ஒரு அரசாங்கத்தை நிறுவினார். அதுக்கு அவர் தான் பிரதமர். அதுல இருபது மந்திரிகளை ஏற்படுத்தினார். இருபது மந்திரிகள்ல அஞ்சு பேர் முஸ்லீம். இருபது மந்திரிகள்ல அஞ்சு பேர் முஸ்லீம். எஹசான் காதிரி, ஷானவாஸ் கான், எம் செட் அறிஞர் கரீம்கனி இளையாங்குடிக்கு இளையாங்குடியை சேர்ந்தவர், அஜீஸ் அகமது, என் எஸ் பகத் என்று இருபது மந்திரிகள்ல அஞ்சு மந்திரிகளை கொடுத்தார். தனியா ஒரு அரசாங்கத்தையே அவர் நிறுவனார், ராணுவத்தை நிறுவனார். இந்தியா அளவுல உலக அளவுல ஒரு ராணுவத்தை நிறுவனார். அதற்கு தேவையான பணங்களை திரட்டுவதற்காக வேண்டி உலகம் முழுவதும் பல்வேறு நாடுகளுக்கு போய் பணத்தை திரட்டிட்டு இருந்தார். அந்த ராணுவத்தை, ராணுவ தளவாடங்களை வாங்க வேண்டும், ஆயுதங்களை வாங்க வேண்டும், தன்னிடத்தில் இருக்கக்கூடிய ராணுவ வீரர்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், சோறு போடணும், இது போன்ற செலவினங்களுக்காக வேண்டி உலகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு சுபாஷ் சந்திர போஸ் பணத்தை திரட்டி கொண்டிருந்த போது ரங்கூனுக்கு போனார், பர்மாவுக்கு போனார். பர்மாவில போய் பல நா பல நாட்கள் தங்கியிருந்து பலரை சந்திச்சு பண காசு கேட்டார். ஆனா எதிர்பார்த்த அளவுக்கு பண காசு கிடைக்கல. அன்னைக்கு பர்மா என்பது இந்தியாவினுடைய ஒரு பகுதி, இந்தியாவினுடைய ஒரு பகுதி. அங்க முஸ்லிம்களும் செட்டியார்கள் மட்டும்தான் அங்க அதிகம், அதிகமான வியாபாரங்களை செய்து கொண்டிருந்தவர்கள், மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள் வாழ்ந்த ஒரு சொர்க்க பூமி பர்மா. அங்க போய் பல இடங்கள்ல இருந்து காசை கேட்கும் போது எங்கேயுமே சரியான காசு பணம் கிடைக்கல, எதிர்பார்த்த பணம் கிடைக்கல. அப்ப வள்ளல் ஹபீப் முகமது என்று ஒருவர் இருந்தார். அவர்கிட்ட போய் கேட்டாங்க. இப்ப வள்ளல் ஹபீப் முகமது அவங்க உங்களுடைய உங்களுக்கு தேவை எவ்வளவுன்னு சொல்லி கேட்டார். எவ்வளவு பணம் உங்களுக்கு தேவை? எனக்கு ஒரு கோடி ரூபாய் தேவைங்க.
இப்ப இதுவரையிலும் வசூல் பண்ணதுல எவ்வளவு வசூல் பண்ணியிருக்கிறீங்க? இதுவரையிலும் வசூல் பண்ணதும் சாப்பிட்டதும் சுத்துனதும் சரியா போச்சு. சொல்லிக்கிற அளவுக்கு ஒண்ணும் பெருசா இல்லை. எனக்கு தேவை இப்ப ஒரு கோடி ரூபாய் தேவை. ஒரு கோடியா? சரி, நீங்க நாளைக்கு வாங்க நான் சொல்றேன். மறுநாள் வந்தார். வள்ளல் ஹபீப் முகமது சொன்னார், என்னிடத்துல ஒரு கோடி ரூபாய்க்கு மேல ஏறத்தாழ சொத்து பத்துகள் இருக்குது, பணம் காசா இவ்வளவு இருக்குது, நகையா இவ்வளவு இருக்குது, வைரம் வைடூரியமா இவ்வளவு இருக்குது, சொத்துகளாக அசையா சொத்துகளாக இவ்வளவு இருக்குது, இது எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். ஒரு கோடி ரூபாய்க்கு மேல இந்த சொத்து தேரும், அவ்வளவையும் நான் கொடுத்துட்றேன், நீங்க என்ன வச்சு செய்யணுமோ செய்யுங்க சொல்லி மறுநாள் மறுநாள் எல்லா சொத்துக்களையும் விட்டு காசாக்கி அவங்க கையில கொடுத்தாங்க. பேசிட்டு இருக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுகள்ல ஒரு கோடி ரூபாய் இன்னைக்கு பத்தாயிரம் கோடிகளுக்கு சமமானது. ஒரே நபர் கொடுத்தார். ஆனா அவர் கடைசியில சென்னையில தான் இறந்து போயிட்டார். சொந்த வீடு கிடையாது. அந்த வள்ளல் ஹபீப் முகமதுக்கு சொந்த வீடு கிடையாது. அனாதையா இறந்து போனார். ஆதரிக்க ஆட்கள் கிடையாது. இந்த அரசாங்கம் பார்த்து கொண்டுதான் இருந்தது. இந்திய அரசாங்கம், தமிழ்நாடு அரசாங்கம் எல்லாம் தெரிஞ்சு பார்த்து கொண்டுதான் இருந்தது. இவ்வளவு பெரிய சேவையை செய்திருக்கக்கூடிய அவருக்கு எந்த விதமான மரியாதையும் செய்யாமல் கடைசியில அந்த சுதந்திர போராட்ட தியாகின்னு சொல்லி ஒரு காசு பணம் கொடுப்பாங்க இல்லையா, அதை கூட சுதந்திர போராட்ட தியாகிங்கிற பட்டத்தை கூட கொடுக்காம வைத்திருந்தாங்க. முஸ்லிம்கள் அவ்வளவு உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். இன்னைக்கு கப்பலோட்டிய தமிழன் சொன்னாங்க, எல்லாருக்கும் தெரியும் வ உ சி சிதம்பரனார். கப்பலோட்டிய தமிழன் யாரு? சினிமா படம் எல்லாம் வந்திருக்குது, எல்லாருக்குமே தெரியும். ஆனா உண்மையுமே இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுகள்ல தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல சுதேசி என்கிற ஒரு நிறுவனத்தை உருவாக்கி தூத்துக்குடிக்கும் கொழும்புக்கும் இடையில மக்கள் போக்குவரத்துக்கும் வியாபார தங்கு தடை இல்லாமல் நடப்பதற்கு ஒரு கப்பல் ஒண்ணு சொந்தமா வாங்கி விடணும் என்று ஆசைப்பட்டு சுதேசி என்கிற பெயர்ல ஒரு பதினஞ்சு பேர் கொண்ட ஒரு குழு, ஒரு நிர்வாகம் உருவானது. அப்ப அதுல சுப்பிரமணிய சிவா பாரதியார் அதுல இருக்கிறார். அவர் இந்தியா என்கிற ஒரு பத்திரிகையை நடத்தி கொண்டிருந்தார். அந்த பத்திரிகை மூலமாக நம்ம ஒரு சுதேசியாக நமக்குன்னு சொல்லி சுயமாக செயல்படக்கூடிய ஒரு கப்பல் தேவை, கப்பல் ஒண்ணு வாங்கணும், மக்களே பணம் கொடுங்கன்னு சொல்லி ஆறு மாத காலமாக வார பத்திரிகையில விளம்பரம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறார். போற வர இடங்கள்லாம் பேசிக்கிட்டே இருக்கிறார். ஆறு மாசத்துக்கு பிறகு இருநூத்தி பதினஞ்சு ரூபாயும் பதிமூணு அணாவும் சேர்ந்துச்சு. ஆறு மாசம் போனது இருநூத்தி பதினஞ்சு ரூபாய் பதிமூணு அணா கிடைச்சது. கப்பல் வாங்க வேண்டிய செலவு எவ்வளவு? பத்து லட்சத்துக்கு மேல இருக்கும். அன்னைக்கு மக்கள் போக்குவரத்துக்கு இருக்கக்கூடிய அந்த கப்பல் பத்து லட்சத்துக்கு மேல இருக்கும். ஆனா ஆறு மாசம் உழைப்புக்கு பிறகு கிடைச்சது அதுதான். இந்த சந்தர்ப்பத்துல அங்க இருந்த ஃபக்கீர் முகமது, ஹாஜி ஃபக்கீர் முகமது என்பவர் இந்த செய்திகள் எல்லாம் கேள்விப்பட்டு அந்த சுதேசி இயக்கத்தோடு சேர்ந்து ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் முன்பணமா கொடுத்தார். ரெண்டு லட்சம் ரூபாய் முன்பணமாக கொடுத்தார். அந்த முன்பணத்தை பெற்றுக் கொண்டுதான் உடனேயே பிரான்ஸ்ல இருந்து ஒரு கப்பலை வாங்கினார். ஒரு அஞ்சு அஞ்சு லட்சம் ரூபாய் ஆறு லட்சம் ரூபாய் முன்பணமா கொடுத்துட்டு இன்னும் ஒரு நாலு லட்சம் ரூபாய் கொடுக்கணும். மொத்தம் பத்து லட்சம் ரூபாய் அந்த கப்பல். பிறகு தரோம், கப்பல் ஓட ஓட தரோம் என்று சொல்லி அந்த கப்பலை வாங்க. அப்படி அந்த கப்பலை வாங்கும் பொழுது அந்த நிர்வாக சபையில மொத்தம் பதினஞ்சு பேர். அதுல வ உ சி துணை செயலாளர், தலைவர் வேறு ஒருவர், செயலாளர் வந்து இந்த பீர் முகமது இந்த நபர். இப்ப உலகம் முழுவதுமே இன்னைக்கு நம்ம பார்த்தோம்னா ஹாஜி முகமது ராவுத்தர் அவருடைய பேர் இல்லவே இல்லை எங்கேயுமே வரலாற்று. துணை செயலாளருடைய பேர் போடணுமா, செயலாளர் பெயர் போடணுமா? உலகத்துல பரப்பப்பட வேண்டியது யாருடைய பெயர்? துணை செயலாளர் பெரிய பதவியில் இருக்கிறாரா இல்ல செயலாளர் பெரிய பதவியில் இருக்கிறாரா? ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுத்து அவருடைய பெயர் வெளியே வரணுமா இல்ல மற்றவருடைய பெயர் வெளியே வரணுமா? இருபத்தஞ்சு ரூபாய் ஒரு பங்கினுடைய விலை என்று சொல்லி கப்பலுக்கு பணம் கொடுக்கணும்னு சொல்லி உலகம் முழுவதும் அறிவிப்பு செஞ்சா எட்டாயிரம் பங்குகளை எட்டாயிரம் பங்குகளை ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுத்து வாங்கின முதல் நபர் இந்த ஹாஜி முகமது ராவுத்தர் என்பவர் தான். ஆனா இன்னைக்கு கப்பலோட்டிய வ உ சி சிதம்பரனார் என்றுதான் பெயர். ஆனா காசு கொடுத்ததெல்லாம் நம்ம பாய். இதே வ உ சி சிதம்பரனார் இந்த சுதேசி பிரச்சனையில பாளையங்கோட்டை ஜெயிலில் அடைக்கப்பட்டு கிடந்தார். அவர் பாளையங்கோட்டை ஜெயிலிருந்து விடுவிப்பதற்காக வேண்டி யாருமே முன் வரல. அப்ப முஸ்லிம்கள் தான் போராட்டம் நடத்தினாங்க. அந்த போராட்டத்துல வெள்ளையர்கள் சுட்டதில் முகமது யாசின் என்கிற ஒரு நபர் சுடப்பட்டார், இறந்து போயிட்டார். காசும் நம்ம கொடுத்து உயிரையும் நம்ம கொடுத்து இவ்வளவு போராட்டம் பண்ணுனா பேர் யாருக்கு போய் சேருது? இன்னொரு ஆளுக்கு போய் சேருது. அதாவது உலகம் முழுவதுமே எப்படி இருக்கிறார்கள் என்றால் முஸ்லிம்கள் எந்த வகையிலுமே அவருடைய பெயர்கள் வெளியே வந்து விடக்கூடாது, அவருடைய பெயர்கள் எந்த வகையிலுமே வெளியே வந்துவிடக் கூடாது என்று அவர்கள் கவனமாக இருந்து காயை நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் முஸ்லிம்களுடைய உழைப்பு மிகப்பெரிய அளவில் அந்த உழைப்பு இருந்தது. கடைசியில் அந்த கப்பல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுல இந்திய அரசாங்கம், பிரிட்டிஷ் அரசாங்கம் அந்த கப்பலை தடை செஞ்சு நம்ம இடத்துல இருந்த அந்த ரெண்டு ரெண்டு கப்பல் வாங்கினாங்க. கில்லியான்னு சொல்லி ஒரு கப்பல்.